ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இஸ்ரேல்-இரான் மோதல் சர்வதேச கவலையாக இப்போ மாறி இருக்கு. போருக்கு எதிரான முயற்சிகள் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ இருக்க சூழல் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள இராணுவ மோதல் தீவிரமாகி வந்துட்டு இருக்கு. இருதரப்பு தாக்குதல்களை அதிகரித்துள்ள நிலையில இது பெரிய போராக மாறக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. சர்வதேச முயற்சிகள் என்ன நடக்கு அப்படின்னா, உலக தலைவர்கள் குறிப்பாக G7 மாநாட்டில் கலந்து கொள்ளும் நாடுகள் America, Canada, Britain, France, Germany, Israel Iran மோதலை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. ட்ரம்ப், புதின், மேக்ரோன், ஸ்டார்மர் உள்ளிட்டோர் மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருக்கிறாங்க. பிரதான விளக்கங்கள் வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரான் அணு ஆயுதம் உருவாக்கும் முயற்சியை தடுக்கவே நாங்கள் தாக்குதலில் ஈடுபடுவதாக இஸ்ரேல் சொல்றாங்க. ஈரான் என்ன சொல்லுது அப்படின்னா, இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலளிப்பதாக தெரிவிக்கிறாங்க. அமெரிக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்களை தொடர்பற்றவர்கள் என கூறினாலும் இஸ்ரேலுக்கு தகவல் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு வழங்குவதாக தகவல் வருது. ஐரோப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாக்குதல்களை நிறுத்த இரு தரப்புகளையும் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாவும் சீனாவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோதலை முடிக்க வேண்டிய தேவை குறித்து வலியுறுத்துகின்றன. இருவருடன் நல்ல உறவை கொண்டுள்ளதால் மத்தியஸ்தம் செய்யலாம் என நம்பப்படுகிறது. இதனால இந்த இஸ்ரேல் ஈரான் போரால என்னென்ன பின்னணி விளைவுகள் வரும் அப்படின்னா, ஹஸ்புல்லா, ஹுத்திகள் போன்ற குழுக்கள் வந்து போர்ல ஈடுபடலாம் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு. ஹார்முஸ் நீரிணை மூடப்படுவதால் உலக எண்ணெய் விநியோகத்தில் பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. சைபர் தாக்குதலும் தீவிரமாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுமக்கள் இடம்பெயர்வு, உள்கட்டமைப்பு சேதம், பொருளாதார வீழ்ச்சி ஆகியவை ஏற்படக்கூடும். ஏவுகணை தாக்குதல், விமான விபத்துகள் போன்ற பேரழிவும் சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. இது இவ்வளவு விளைவுகள் இருக்கு. தற்போதைய நிலை என்ன அப்படின்னா, அமைதி ஏற்பட ஏதேனும் வாய்ப்பு இருப்பதை குறிக்கும் ஒரே அறிக்கை ஈரான் வெளியுறவு அமைச்சர் தாக்குதல் நிறுத்தப்பட்டால் நாங்களும் நிறுத்துவோம் என்று தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு தீவிர சர்வதேச நெருக்கடியான நிலை. உலக நாடுகள் இந்த மோதலை தடுக்கும் முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டு வராங்க. ஆனாலும் நிலைமை எப்போதும் கட்டுப்பாட்டை மீறும் என்பதற்கான அச்சுறுத்தல் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.